அத்தை, டைம் ஆயிடுச்சு, சீக்கிரமா புறப்படுங்க. இப்படி போனா நம்ம வியாபாரம் செஞ்ச மாதிரி தான், காசை சம்பாரிச்ச மாதிரி தான். அம்மா மருமகளே, இன்னைக்கு எனக்கு காலு ரொம்ப வலிக்குதுமா. நான் மத்தியானத்துக்கு மேல வரேன், நீ கிளம்புறியா? என்னது, மத்தியானத்துக்கு அப்புறம் வரீங்களா? நீங்க வரலனா வியாபாரம் நஷ்டத்துல தானே அத்தை போகும். அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீங்க கண்டிப்பா என் கூட வரணும். மருமகளே, என்னோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கமா. இன்னைக்கு ஒரு நாள் வியாபாரம் நல்லபடியா நடக்கலனா இதனால நம்மளுக்கு எந்த நஷ்டமும் வராதுமா. என்ன அத்தை பேசுறீங்க? இன்னைக்கு ஒரு நாள் வியாபாரம் நல்லபடியா நடக்கலனா நம்மளுக்கு நஷ்டம் வராதா? நிஜமாலுமே நம்ம வியாபாரத்துக்கு எவ்வளவு பணம் செலவாகுது தெரியுமா? நம்ம வீட்டை நடத்த டெய்லி எவ்வளவு செலவாகுது தெரியுமா அத்தை? அடிக்கடிக்கு உங்களுக்கு கால் வலிக்கு வைத்திய செலவு எவ்வளவு ஆகுது தெரியுமா? இப்படி மருமகளான வீணா எவ்வளோ செலவாகுது ஒரு நாளைக்கு அப்படின்னு எல்லாத்த பத்தியும் தன்னோட அத்தை கிட்ட சொன்னா. அப்ப அவளோட அத்தை சுசீலா, அம்மா மருமகளே, என்னோட கால் வலியோட உன்னோட பேச்சுதான் ரொம்ப வலிய கொடுக்குது. சரி மருமகளே, வா கிளம்பலாம், ரொம்பவே லேட் ஆயிடுச்சு. இப்படி சுஷீலா தன்னோட மருமகளை மனசுக்குள்ளேயே திட்டிக்கிட்டு வியாபாரத்துக்கு கிளம்புனா. ஆமா மருமகளே, நம்ம நடத்துற இந்த சின்ன ஹோட்டலுக்கு இவ்ளோ காலையிலேயே கிளம்பணுமா சொல்லு? ஐயோ அத்தை, நம்ம செய்யற வியாபாரம் சின்னதானாலும் பெருசானாலும் அதுல நம்ம ரொம்ப கடமை உணர்ச்சியா இருக்கணும் அத்தை. அப்படி வியாபாரம் செஞ்சாதான் சின்னதா இருக்கிற ஹோட்டல் நாளைக்கு பெருசா வளரும். அப்படி சொல்லிக்கிட்டு அத்தை மருமக ரெண்டு பேரும் ஹோட்டலுக்கு போனாங்க. கொஞ்ச நேரத்திலேயே அவங்களோட ஹோட்டலுக்கு கஸ்டமர் வந்தாங்க. அம்மா வீணா, நல்லா இருக்கியாம்மா? நேத்து தானங்க ஐயா வந்து நல்லா இருக்கீங்களா கேட்டீங்க. நேத்திக்கும் இன்னிக்கும் என்ன சேஞ்ச் இருக்க போகுது? ஐயோ, இப்ப நான் என்ன சொன்னேன்னு இவ்ளோ கோவப்படுறேம்மா? அம்மா சுஷீலம்மா, கொஞ்சம் உங்க மருமகளுக்கு சொல்லுங்க, இவ்ளோ கோவம் உடம்புக்கு ஆகாது. முதல்ல நீங்க தின்ன சாப்பாட்டுக்கு காசை கொடுத்துட்டு சொல்லுங்க நான் எப்படி பேசணும்னு. வேண்டாம் வேண்டான்னு சொன்னாலும் எங்க அத்தை கிட்ட கேட்டு வாங்கி தின்னுறீங்க. எங்க அத்தை என்னவோ போனா போது புண்ணியம் வரும் அப்படின்னு சொல்றாங்க. காசை கேட்டா இன்னைக்கு தரேன் நாளைக்கு தரேன்னு சாக்க வேற சொல்றீங்க. அம்மா வீணா, எதுக்குமா சண்டை? விடுமா அவங்கள. அப்படி சொல்லுங்க சுஷீலம்மா, நம்ம எல்லாரும் இருக்கிறது ஒரே ஊர்ல தானே. உங்க காசை கொடுக்காம நான் மட்டும் இங்கிருந்து ஓடி போயிடுறேனா? அப்படி ஓடி போயிட்டாலும் நல்லா இருக்கும், பீடை விட்டுருச்சுன்னு சந்தோஷமா இருப்போம். பாத்தீங்களா சுஷீலம்மா, உங்க மருமக எப்படி பேசுறா அப்படின்னு?
அட, நான் உங்ககிட்ட பேசினா என்ன பத்தி எங்க அத்தை கிட்ட என்ன பேச்சு? என்ன இருந்தாலும் என்கிட்டயே பேசுங்க. ஆ சரி சரி, உங்ககிட்டயே சொல்றேன் கேளு. நீ இப்படியே பேசிக்கிட்டு இருந்தா உன் ஹோட்டலுக்கு கஸ்டமர் வந்த மாதிரி தான், நீ பணத்தை சம்பாதிச்ச மாதிரி தான். என்ன போனா போகுதுன்னு புண்ணியத்துக்கு உனக்கு டிஃபன் கொடுத்தா என்னோட ஹோட்டலுக்கே சாபம் விடுறியா உன்ன? இப்படி பூரி செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது சப்பாத்தி கட்டையெடுத்து வீரையவ அடிக்க போனான். உடனே வீரையா அங்கிருந்து ஓடி போயிட்டான். கோவமா இருக்கிற மருமகளை பார்த்து அத்தையான சுஷீலா, வீணா ஏம்மா இவ்ளோ கோவமா இருக்க? பின்ன என்ன அத்தை, ஓசில சாப்பிட்டதும் இல்லாம அவனோட பேச்ச பாத்தீங்களா? மருமகளே, இது ஒரு சின்ன கிராமம். நாளுக்கு நாள் ஒருத்தரோட முகத்தை ஒருத்தர் பார்த்துதான் ஆகணும். நீ இப்படி எல்லாருக்கிட்டையும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா எப்படி நம்ம வியாபாரம் செய்யறது? இருந்தாலும் நீ நாளுக்கு நாள் பிசுனாரியா மாறிக்கிட்டு இருக்க. என்ன அத்தை சொல்றீங்க? நாளுக்கு நாள் நானு பிசுனாரித்தனம் பண்றேனா அப்படின்னு மருமக கேட்டுக்கிட்டு இருக்கும்போது அங்க வந்த வாசுன்னு ஒருத்தன், அம்மா ஒரு பிளேட் பூரி குடுக்கறீங்களா அப்படின்னு கேட்ட உடனே வீணா அவனுக்கு ஒரு பிளேட்ல பூரிய போட்டு கொடுத்தா. இதென்னம்மா, நாளுக்கு நாள் உங்க ஹோட்டல்ல பூரியோட சைஸு ரொம்ப சின்னதாவது, நேத்து கூட இப்படிதான் இருந்துச்சு அப்படி சொன்ன உடனே சுஷீலா வீணாவை பார்த்து, பாத்தியா மருமகளே, நீ லாபத்தை அதிகமா சம்பாதிக்கணும்னு இப்படி பூரி சைஸு, சப்பாத்தி சைஸு, இட்லிய கூட சின்னதா தான் போடுற. அது மட்டும் இல்லாம காசு கொடுத்தா மட்டும்தான் டிஃபனையே குடுக்கற. ஐயோ அத்தை, நம்ம இப்படி வியாபாரம் செஞ்சாதான் அத்தை நம்மளுக்கு லாபம் கொஞ்சமாச்சி வரும், இல்லனா ஒரு ரூபா கூட மிஞ்சாது அப்படின்னு சொன்னா. இப்படி நாளுக்கு நாள் வீணா பிசுனாரியா மாறிக்கிட்டு இருந்தா. இவள பார்த்த ஊர் ஜனங்க எல்லாம் பிசுனாரி வீணா அப்படின்னு பேரே வச்சிட்டாங்க. அத்தை, நம்ம இன்னொன்னு புதுசா ஹோட்டலை ஆரம்பிக்கலாம் அத்தை. இப்ப இருக்கிற ஹோட்டலை நான் பாத்துக்கிறேன், புதுசா இருக்கிற ஹோட்டலை நீங்க பாத்துங்க, நல்ல லாபத்தை சம்பாதிக்கலாம். ஐயோ மருமகளே, என் உடம்புல ஒரு ஹோட்டலை நடத்துறதுக்கு சக்தி இல்லம்மா. நீ கஷ்டப்படுற அப்படின்னு தான் உன் கூட நான் எப்பவுமே ஹோட்டலுக்கு வந்துகிட்டு இருக்கேன். இப்படி இருந்தா எப்படி அத்தை அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது வெளிய ஜோரா மழை வந்துச்சு. மருமகளே, வெளிய ஜோரா மழை வந்துகிட்டு இருக்கு. இந்த நேரத்துல நம்ம ஹோட்டலுக்கு போகக்கூடாது. அதென்னத்த அப்படி சொல்றீங்க? இந்த மழைக்கும் ஹோட்டலுக்கும் என்னத்த சம்பந்தம்?
அது இல்ல மருமகளே, இந்த மழையில நம்ம ஹோட்டலுக்கு யாருதான் சாப்பிட வருவா? ஐயோ அப்படி இல்ல அத்த, இவ்ளோ மழையில சுட சுட சாப்பிட நிறைய பேர் வருவாங்க அத்த. அப்படி சொல்லி மருமகளான வீணா தன்னோட அத்தைய பலவந்தம் பண்ணி கூட்டிட்டு போனா. அத்தை, எப்பவுமே பண்றதோட இன்னைக்கு டிஃபனை கொஞ்சம் அதிகமா செய்யுங்க, மழைனால நிறைய பேர் வருவாங்க. ஐயோ மருமகளே, ஆளுங்க வந்ததுக்கு அப்புறம் பண்ணலாமா? ஐயோ அத்தை, நீங்க என் பேச்ச கேட்க மாட்டீங்களா? செய்யுங்க அத்தை. இப்படி வீணா நிறைய டிஃபனை செய்ய சொன்னா. ரொம்ப நேரம் ஆனா கூட யாருமே ஹோட்டலுக்கு வரவே இல்ல. அத பார்த்து அவங்க, ஐயோ மருமகளே, நான் சொன்னேன் தானே இன்னைக்கு மழைக்கு யாருமே வரமாட்டாங்கன்னு, என்னோட பேச்ச கேட்டியா? இன்னைக்கு பாத்தியா எல்லா டிஃபனும் வேஸ்ட் ஆயிடுச்சு. ஐயோ அத்தை, இவ்ளோ சமையல் வேஸ்ட் ஆயிடுச்சுன்னா எவ்வளவு நஷ்டம்னு தெரியுமா? நான் சொன்னேன் தானே மருமகளே, இவ்ளோ மழைக்கு யாருமே ஜனங்க வரமாட்டாங்கன்னு. நீ தான் என் பேச்ச கேட்காம சமையல செய்யுங்கன்னு செய்யுங்கன்னு செய்ய வச்ச. இப்ப இந்த சமையல என்ன பண்ண போற? இப்படி சுஷீலம்மா தன்னோட மருமக கிட்ட சொன்னா. மருமக என்ன செய்யறதுன்னு தெரியாம இப்படி நேரம் போக போக மழை அதிகமாயிக்கிட்டு இருந்துச்சு. அத பார்த்த அத்தை மருமக ரெண்டு பேரும், மருமகளே பாத்தியா மழை எவ்வளவு ஜோரா வருதுன்னு, இந்த மழைக்கு யாருமே வரமாட்டாங்க, வா நம்ம ரெண்டு பேரும் வீட்டுக்கு போலாம் அப்படி சொல்லி மருமகளை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாங்க. வீணா மட்டும் நஷ்டத்தை பத்தி யோசிச்சு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா. மறுநாள் காலையில ஹோட்டலுக்கு கிளம்பலாம் அப்படின்னு மாமியார் மருமக வெளியே வந்து பார்த்தப்போ நிறைய பேரு தண்ணில அடிச்சுக்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. நிறைய பேரோட வீடு கூட தண்ணில அடிச்சுக்கிட்டு போயிட்டு இருந்துச்சு. இந்த அத்தை மருமகளோட வீடு ஹைட்ல இருக்கிறனால இவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வரல. அந்த தண்ணியில அடிச்சுக்கிட்டு போறவங்கள பார்த்து வீணா ரொம்பவே கஷ்டப்பட்டா. அத்தை, நம்ம எப்படியாவது சரி தண்ணியில அடிச்சுக்கிட்டு போறவங்கள காப்பாத்தணும். இப்படி அவ வீட்டுக்கு வெளியே இருக்கிற தென்னை மரத்துல இருந்து கொஞ்சம் தென்னை இலைங்களை எடுத்து ஒரு படகு மாதிரி கட்டுனா. இப்படி இந்த மழையில அவங்க நிறைய பேரு தண்ணியில அடிச்சுக்கிட்டு போறவங்கள காப்பாத்தி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாங்க. பாவம் அவங்க காப்பாத்துனவங்க பசியில தவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அம்மா பசிக்குதம்மா, ஐயோ பசிக்குதே பசிக்குதே. அத பார்த்த மருமக அவளோட ஹோட்டலுக்கு போய் பொருளுங்களெல்லாம் கொண்டு வந்து அங்க மழையில சிக்கிக்கிட்டு கஷ்டப்படுற ஜனங்களுக்கு சமையல செஞ்சு கொடுத்தா. அத பார்த்த மாமியார் ரொம்பவே ஆச்சரியப்பட்டா. மருமகளே, நீதானே இவங்களுக்கு சமையல் செய்யற? எப்பவுமே காசு காசுன்னு சொல்லிக்கிட்டு இருப்ப, அப்படி இருக்கிறவ இன்னைக்கு இலவசமா சாப்பாடு செய்யற. ஐயோ அத்தை, நம்ம இருக்கிறதுக்கு ஒரு வீட்டை கட்டணும், நம்ம வாழணும்னு நான் யோசிச்சேனே தவிர இந்த மாதிரி கஷ்டப்படுற ஜனங்களுக்கு உதவி செய்யக்கூடாதுன்னு எப்பவுமே யோசிக்கல அத்தை.
அவங்களோட பசிய போக்கணும் அப்படின்னு மட்டும்தான் எனக்கு யோசனை வந்துச்சு. அதுக்காக தான் அவங்களுக்காக சமையல செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்படி மருமகளோட நல்ல குணத்தை பார்த்து மாமியார் ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. அத்தை வீட்ல சந்தோஷமா வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருக்கிற பொண்ணான ஆமணிய பாக்குறதுக்காக கையில துணியும் பழங்களை எடுத்துக்கிட்டு சுகுணா வீட்டுக்கு ஆமணிய பார்க்க வந்தாரு அவரோட அப்பா கோபால். அம்மா ஆமினி, மாப்பிள இருக்கீங்களா வீட்ல? அந்த குரலை கேட்ட உடனே ரொம்ப திமிரா மூஞ்ச வச்சுக்கிட்டு சுகுணா ஹாலுக்கு வந்தா. என்ன அண்ணே இங்க வந்திருக்கீங்க? பொண்ண பாத்துட்டு போலான்னு வந்தேன் தங்கச்சி. பாத்துட்டு போலான்னு வந்தீங்க, அது சரிதான். உங்களோட பொண்ணுக்கும் மருமகனுக்கும் என்னதான் கொண்டு வந்தீங்க? பழத்தை கொண்டு வந்தேன் தங்கச்சி. பழத்தை கொண்டு வந்தீங்களா? கூட பாலும் பிஸ்கெட்டும் கொண்டு வர்றது தானே? அப்படி திமிரா சொன்ன உடனே கோபாலும் ரொம்பவே கஷ்டப்பட்டான். அப்பவே சுகுணாவோட புருஷன் மோகன்ராவ் வந்து கோபாலத்தை பார்த்து, அடடே மச்சான், எப்ப வந்தீங்க? தங்கச்சி வரலையா? வரல மாமா, எனக்கு பொண்ண பாக்கணும்னு இருந்துச்சு, அதனாலதான் நான் வந்தேன். எதுக்கு வந்தீங்கன்னு யாரு மச்சான் கேட்டா? வாங்க வந்து உக்காருங்க. எதுக்குங்க அவங்க உக்காரணும்? அவங்க ஏதோ வேலை மேல வந்திருக்காங்க, பொண்ண பாக்கணும்னு. ஆனா பொண்ணு வேலையா இருக்கா, இப்ப பார்க்க முடியாது. அந்த வார்த்தையை கேட்ட உடனே கோபாலம் ரொம்பவே கஷ்டப்பட்டாரு. கண்ணுல தண்ணி வந்துகிட்டு இருந்துச்சு. அது இல்ல தங்கச்சி, ஒரு வாட்டி கூப்பிடுமா, தூரத்துல இருந்தே பாத்துட்டு போயிடுறேன். நான் சொன்னேன் தானே, இப்ப ஆமணி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கா, அவளால வர முடியாது, இங்கிருந்து கிளம்பி போங்க. அந்த வார்த்தை கிச்சன்ல இருக்கிற ஆமணிக்கு கூட கேட்டு அவளும் கஷ்டப்பட்டுக்கிட்டு கண்ணீர் விட்டுக்கிட்டு இருந்தா. தங்கச்சி, அடுத்த வாரம் குடும்பத்துல கல்யாணம் இருக்கு. பொண்ணுக்கு புடவை ஜாக்கெட், அதே மாதிரி மாப்பிள்ளைக்கு பேண்ட் ஷர்ட் கொண்டு வந்திருக்கேன். இத குடுத்துட்டு போயிடுறேன். அப்போ நான் இதுக்கு முன்னாடி கேட்டப்போ பழம் மட்டும்தான் வாங்கிட்டு வந்தேன்னு எதுக்காக போய் சொன்னீங்க? ஆமாம் தங்கச்சி, அது கூட உண்மைதான், இது கூட உண்மைதான். வேணும்னா பாரு. இருந்தாலும் ஆமணி வரமாட்டா, அங்க வச்சிட்டு போங்க. அவ வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் வந்து எடுத்துக்குவா. தப்பு சுகுணா, அப்படியெல்லாம் பேசாத. ஆமணி நம்ம வீட்டுக்கு வந்த மருமகளா இருந்தாலும் அவ கோபாலத்தோட பொண்ணு, அத ஞாபகம் வச்சுக்கோ. அப்போ என் புள்ள கட்டின தாலிய அங்க எடுத்து வச்சிட்டு அவங்க பொண்ண கையோடையே கூட்டிட்டு போக சொல்லுங்க. இப்படி சுகுணா கோவத்தோட சொன்ன உடனே கோபாலம் கண்ணீர் விட்டுக்கிட்டே, வேண்டாம் தங்கச்சி வேண்டாம், அப்படியெல்லாம் சொல்லாத. கல்யாணம் ஆன உடனே என் பொண்ணு இந்த வீட்டு மருமகளா ஆயிட்டா. ஏதோ பாக்கணும்னு ஆசையா இருந்துச்சின்னு வந்தேன். இதுக்கப்புறம் என்னைக்குமே வரமாட்டேன் தங்கச்சி. ஆனா ஒரே ஒரு கோரிக்கை தான் தங்கச்சி.
என்னதது? என் பொண்ண அத்தையா பார்க்காம அம்மாவா அவ கூட இருந்து அவளை நீங்க தான் பாத்துக்கணும் தங்கச்சி. அவ இந்த வீட்டு மருமகளா இருந்தாலும் அவளை மகளா பாத்துக்கங்கம்மா. என்ன பண்ணணும் எப்படி பாத்துக்கணும்னு எங்களுக்கு தெரியும், நீ கிளம்பு. அப்படி சொன்ன உடனே கோபாலம் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு கொண்டு வந்த பழத்தை துணிய அங்கேயே வச்சுட்டு கிளம்பிட்டாரு. ஜன்னலுகிட்ட நின்னுக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு போய்கிட்டு இருக்கிற தன்னோட அப்பாவை பார்த்தா. எதுக்கு சுகுணா மருமகளை அவளோட அப்பா வீட்டுக்கு அனுப்ப மாட்டேங்கிற? நான் அனுப்ப மாட்டேங்க, அவ்வளோதான். உனக்கும் ஒரு பொண்ணு இருந்திருந்தா அவளுக்கு உன்ன மாதிரி பேய் மாதிரி இருக்கிற ஒரு அத்தை கிடைச்சிருந்தா ஒரு அப்பா அம்மாவோட கஷ்டம் என்னன்னு உனக்கு கூட புரிஞ்சிருக்கும். ஆனா நீ ஒரு அத்தை தானே. நீங்க என்ன எவ்வளவு திட்டினாலும் என்னதான் சொன்னா கூட என் மனசு மாறாது. நான் மருமகளை அவங்க வீட்டுக்கு அனுப்ப மாட்டேன். சுகுணா அப்படி சொல்லிட்டு தன்னோட ரூமுக்குள்ள போயிட்டா. மோகன் பொண்டாட்டிய திட்டிக்கிட்டே வீட்ல இருந்து கிளம்பி போனாரு. அத பார்த்த ஆமனி கிச்சன்ல இருந்து வேகமா ஹாலுக்கு வந்து அந்த பக்கம் இந்த பக்கம் பாத்துக்கிட்டே வெளிய எட்டி பார்த்தா. அங்க தன்னோட மாமாவும் அப்பாவும் போய்கிட்டு இருந்தத பார்த்தா. வீட்ல இருந்து வெளிய வேகமா ஓடி போய் தன்னோட அப்பாவை பார்த்துட்டு வரலான்னு யோசிச்சா. ஆனா அதே நேரத்துல ராட்சசியான அத்தை அங்க வந்து நின்னா. கோவமா மருமகளை பார்த்தா. எவ்வளோ திமிருடி உனக்கு, நான் வாசல் விட்டு வெளிய போக கூடாதுன்னு சொன்னாலும் வெளிய போய்கிட்டு இருக்கிற உங்க அப்பாவை பாக்குறியா? எவ்வளோ திமிரு உனக்கு, வாடி வீட்டுக்குள்ள வா. அப்படி சொல்லி ஆமனிய கிட்ட கூப்பிட்டு கன்னத்தை பார்த்து சரியா அடிச்சா. ஆமனி அவங்க அத்தை மூஞ்சில அடிச்சது அப்படியே தெரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. ஆமனி கவலைப்பட்டுக்கிட்டே உள்ள போனா. அவ்வளோ அடிச்சா கூட சுகுணாவோட கோவம் குறையவே இல்ல. எனக்கு கோவம் தணியவே மாட்டேங்குது அப்படி சொல்லி கோவத்தோட மறுபடியும் உள்ள போனா. அவ திட்டுற திட்டுல வீடே அதிரிக்கிட்டு இருந்துச்சு. மோகன் கோபாலம் நடந்துகிட்டே போயிட்டு, கவலைப்படாதீங்க மச்சான், சொந்தக்காரோட கல்யாணம் இருக்குல்ல, அந்த கல்யாணத்துக்கு சுகுணா கண்டிப்பா ஆமனிய கூட்டிட்டு வருவா. நீங்க சுகுணாக்கு தெரியாம அங்க கண்டிப்பா ஆமனிய பாப்பீங்க, கவலைப்படாம போங்க. ஆமனிய பார்த்து பேசலாம். இப்போ கவலைப்படாம நீங்க வீட்டுக்கு பத்திரமா கிளம்பி போங்க. சரி மாமா அப்படி சொல்லி கோபாலம் அங்கிருந்து கிளம்பி ஊருக்கு போனா. இப்படி கொஞ்ச நாள் போச்சு. ஒரு நாள் பயத்தோட கல்யாணத்துக்கு ரெடி ஆயிருக்கிற மாமியாருக்கிட்ட ஆமணி கிட்ட வந்தா. என்னடி இங்க வந்திருக்க? அத்தை, அது கல்யாணத்துக்கு உங்க கூட நான் கூட வரேன். வரக்கூடாதுன்னு நான் முதல்லயே சொன்னேன், இருந்தாலும் நீ கல்யாணத்துக்கு வரேன்னு மறுபடியும் என்கிட்டயே வந்து கேக்குறியா? எவ்வளோ திமிர்றி உனக்கு, போ வீட்டுக்குள்ள போ, என்ன வேலை சொல்லியிருக்கேனோ அதெல்லாம் பார்த்து முடி.
அது இல்லத்த, இந்த கல்யாணம் எங்க அம்மாவோட சொந்தத்துல தானே. அதுக்குதான் ஆமணி நான் சொல்றேன், அங்க உன்னோட அப்பா அம்மா வருவாங்க, உன்னை பாப்பாங்க, உங்ககிட்ட வந்து பேசுவாங்க. அப்போ எங்கில்லாத பாசம் உங்க அப்பா அம்மாக்கு பிறந்து வரும். உங்க அப்பா அம்மாவை பார்த்த சந்தோஷத்துல உன் கண்ணுல தண்ணி வரும். இப்படி எல்லாருமே கஷ்டப்பட்டு அழுந்துகிட்டு இருப்பீங்க. அது இல்ல அத்தை. என்னோட பேச்சுக்கே மறுபேச்சு பேசுறியா? எப்படி இருக்கு சூடு? கல்யாணம் ஆன இவ்ளோ நாள்ல ஒரு தடவை கூட எங்க அப்பா அம்மாவை பார்க்க என்ன அனுப்பல, எந்த விசேஷத்துக்கும் கூட்டிட்டு போறதில்ல. ஏன் அத்தை, நான் தான் உங்களுக்கு அப்படி? பேசினது போதும், நான் சொன்ன வேலையெல்லாம் செஞ்சுட்டு வயிறு நிறைய சாப்பிட்டு நல்லா படுத்து தூங்கி ரெஸ்ட் எடு. போ மருமகளே, போ போ. அத்தை, சந்தோஷம் அப்படிங்கிறது நம்ம தூங்குற தூக்கத்திலயோ இல்ல நம்ம சாப்பிடுற சாப்பாட்லயோ இல்ல, அது மனசுக்குள்ள இருந்து வரணும். அந்த மனசு பிறந்த வீட்டையும் புகுந்த வீட்டையும் தான் கேட்டுக்கிட்டு இருக்கு. அம்மாவோட பாசத்தை அத்தையோட அரவணைப்பதான் அந்த மனசு கேட்டுக்கிட்டு இருக்கு. மருமகளே, நீ என்கிட்ட எவ்வளவு வாதம் பண்ணாலும் சரி, உன்னோட சொந்தக்கார வீட்டு ஃபங்க்ஷனுக்கு நான் உன்னை கூட்டிட்டே போமாட்டேன். சும்மா என்கிட்ட பேசிக்கிட்டு எதுக்காக தலைவலி கொண்டு வர? சும்மா உள்ள போய் ரெஸ்ட் எடுப்போ. அப்படி சொன்ன உடனே ஆமணி ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு பெட்ரூம்குள்ள போய் அழுந்துகிட்டு இருந்தா. அப்பவே அவளோட புருஷன் சேகர் வந்தான். தன்னோட பொண்டாட்டியான ஆமணிய எப்படி சமாதானம் படுத்துறதுன்னு அவனுக்கு தெரியல. ஆனா அவனுக்கு மனசும் கேட்கல. ஏதோ ஒரு ஐடியா பண்ணலான்னு யோசிச்சான். அவனுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. அழுவாத ஆமணி, என்னால உங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பி வைக்க முடியாது. ஆனா நீ சம்மதிச்சா உங்க அம்மா கூட நல்ல சந்தோஷமா பேசிக்கிட்டு ரெண்டு மூணு மணி நேரம் உங்க அம்மா கூட இருக்கிற மாதிரியே என்னால செய்ய முடியும். அப்படி சொன்ன உடனே ஆமணி கண்ணீரை தொடச்சிக்கிட்டு சந்தோஷமா, நான் ஒத்துக்கிறேங்க, கண்டிப்பா எங்க அம்மாவை எனக்கு காட்டுறீங்களா? பொண்டாட்டி மேல பாசமா இருக்கிறவங்களுக்கு பொண்டாட்டி கஷ்டப்பட்டா புடிக்காது. ஆனாலும் இவ்வளவு நாள் நீங்க பாத்துக்கிட்டு தானே இருந்தீங்க. எங்க அம்மா மாறுவாங்கன்னு தான் பாத்துக்கிட்டு இருந்தேன். ஆனா இதுக்கப்புறம் எங்க அம்மா மாற மாட்டாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. அதுக்குதான் இப்ப யோசிக்கிறேன், உன்னை சந்தோஷப்படுத்தலான்னு யோசிக்கிறேன். சரிங்க, உங்களுக்கு வந்த ஐடியா என்னன்னு சொல்லுங்க. நீ ரொம்ப வயிறு வலிக்குதுன்னு அழுந்துகிட்டே இரு. எங்க அம்மா அவங்களுக்கு தெரிஞ்ச டாக்டரை வர சொல்லுவாங்க. நான் அவங்க கிட்ட பேசுறேன். ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போவாங்க. உன்னை பெட்ல படுக்க வைப்பாங்க. எங்க அம்மாவை ரூம்குள்ளேயே விடாம அத்தை வாசல்லையே நின்னுக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கு தானே உன்னோட அம்மாவை பின்னாடி டோர்ல இருந்து உள்ள கூட்டிட்டு வருவேன். ஆனா நாங்க பேசுறத அத்தை கேட்டுருவாங்களே. நர்ஸுகிட்ட சொல்லி எங்க அம்மாவை அங்கிருந்து அந்த பக்கம் அனுப்புறேன். எப்படி என்னோட ஐடியா நல்லா இருக்கா?
உங்க மனசு போல ரொம்ப அழகா இருக்குங்க. இப்போ எதுக்கு லேட் பண்ற, ஆரம்பி. அப்படி சொன்ன உடனே ஆமனி மகா நடிகை போல வயிறு வலி வந்துச்சின்னு நடிச்சுக்கிட்டு இருந்தா. சேகர் போய் சுகுணா மோகனை கூட்டிட்டு வந்தா. மருமக நாடகம் பண்றா அப்படின்னு சுகுணாவுக்கு தெரிஞ்சு போச்சு. ஆனாலும் மகனும் புருஷனும் சொல்றாங்க அப்படின்னு தெரிஞ்ச லேடி டாக்டரை வர சொன்னா. ரூம்குள்ள டாக்டர் செக் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ரெண்டு பேரும் டாக்டர் கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. அந்த லேடி டாக்டர் ஒத்துக்கிட்டு வந்து அதே மாதிரி சுகுணா கிட்ட சொன்னாங்க, ஹாஸ்பிட்டலுக்கா? நான் ஒத்துக்க மாட்டேன். உங்க மருமகளோட சாவுக்கு நீங்க தான் காரணம், அதுக்கப்புறம் உங்க இஷ்டம். அப்படி சொன்ன உடனே மோகன் சேகர் வாதம் பண்ணாங்க. சுகுணாவை ஒத்துக்க வச்சாங்க. அதுக்கப்புறம் ஆம்புலன்ஸ் வந்துச்சு. ஆமனிய கூட்டிக்கிட்டு எல்லாருமே ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்க. ஆமனிய ஹாஸ்பிட்டல்ல படுக்க வச்சிருந்தாங்க. கதவுகிட்டயே மாமியார் சுகுணா நின்னுகிட்டு இருந்தா. எவ்வளவு நேரம் இங்கேயே நிப்பீங்க? பாக்குறவங்க எங்களோட ஹாஸ்பிட்டல பத்தி பேடா தான் பேசுவாங்க. அங்க உக்கார இடம் இருக்கு, தயவு செஞ்சு அங்க போய் சேர்ல உக்காந்துக்குங்க. உங்க மருமகளை யாருமே பார்க்க கூடாது அப்படின்னா கதவுக்கு பூட்டு போட்டுங்க. அப்படி சொன்ன உடனே சுகுணாவுக்கு அந்த ஐடியா புடிச்சு போச்சு. அதே மாதிரி கதவை சாத்திட்டு அங்கிருந்து கிளம்பிட்டா. அத பார்த்த சேகர் அத பார்த்த சேகர் ஆமனியோட அப்பா அம்மாவை பின்னாடி டோர்ல இருந்து கூட்டிட்டு வந்தான். ஆமனி அவங்கள பார்த்து சந்தோஷப்பட்டு சந்தோஷமா பேசிக்கிட்டு அவங்க அவளுக்காக கொண்டு வந்த பலகாரத்தை எல்லாம் சந்தோஷமா சாப்பிட்டுக்கிட்டு சந்தோஷமா இருந்தா. ஆமனி ஆமனியோட அப்பா அம்மா தன்னோட மருமகனுக்கு கையெடுத்து கும்பிட்டாங்க. அப்படி பண்ணாதீங்க மாமா அப்படி சொல்லி அங்கிருந்து அவங்கள அனுப்பி வச்சான். ஆமனிய வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாங்க. ஆமனி எப்பவும் போல தன்னோட வீட்டை பத்தி பேசாம சந்தோஷமா வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தா.